கண்டவரையே தொழுவோம் பிதாவுடையும் சுதனுடையும் இஸ்பிரித்து சாந்து உடையும் நாமத்தினாலே ஆமேன் சிருஷ்டிகரான இஸ்பிரித்து சாந்துவே நீர் எழுந்தர்களே வந்து மூடையவர்களின் இருதயங்களில் குடிக்கொண்டும் நீர் உண்டுபண்ணின இதயங்களை மேலான அனுக்கிரகத்தால் சம்பூரணமாக்கியலும் திரு உபசாதி எனப்படுகிறவரே மகா உன்னத சர்வேஸ்னுடைய தத்துவமே ஜீவ ஊருணியே அக்னியின் சிநேகமே ஞான பிரகாஷ் ஞானாபிஷேகமே ஏழு வரங்களால் இழகியவரே பிதாவின் வலது படி பிதாவினால் ஆன வார்த்தைப்பாடே நாவுக்கு பலம் கொடுப்பவரே இடைவிடாத அறத்தால் எங்கள் சரீர பலவீனங்களை தாபரித்து எங்கள் இருதயங்களில் அன்பே பொழியும் எங்கள் சத்துருவை அப்பால் அகற்றி விரைவில் எங்களுக்கு சமாதானத்தை கொடும் இவ்வகையாய் நாங்கள் உண்மை நேர்த்துணையாக கொண்டு சகல திண்மைகளுக்கு தப்பித்துக் கொள்வோமாக உம்மாள் நாங்கள் பிதாவை அறிந்து சுதனையும் கண்டு கொண்டு இவ்விருவரின் இஸ்பிரித்து நீர் என்று நாங்கள் எக்காலத்திலும் விசுவசிப்போமாக பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கும் மரித்தவர்களிடத்திலிருந்து உயிர் திழந்தவரின் அவரது சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் சதாகாலமும் காலமும் சோசிரமும் உண்டாக கடவது ஆமே என்னை உண்டு பண்ணி காப்பாற்றி பரிபாலனம் செய்து கொண்டு வரும் சர்வேஸ்ரா பூமியின் நீச வஸ்துவாகிய நான் உமக்கு என்ன நன்றியறிந்த நித்திய காலமாய் தேவரில் என்னை நினைத்து இல்லமை ஒன்றும் இல்லாமையில் இருந்து என்னை எடுத்து எனக்காக உயிரை முதலாய் விட்டு தினந்தோறும் எனக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்து வருகிறீர் வானொலியில் வாழும் சமணசுகளே அச்சிஷ்டவர்களே ஆண்டவரை ஸ்துதித்து அவருக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்ய எனக்கு ஒத்தாசையாக வாருங்கள் ஆ கடவுளே நித்திய வெளிச்சத்தின் பாவங்களின் அவலட்சணத்தை மறைக்கும் இருளை அகற்றி தேவரீர் அவைகளை எம்மாத்திரம் அருவருக்கிறீரோ அம்மாத்திரம் நானும் அவைகளை அருவருக்க தயவு செய்யும் ஆத்தும சோதனை செய்கிற வகையாவது சுவாமியை பற்றியது என் கடமைகளில் பெசுக்கினேனா பத்தி கிருத்தியங்களில் பராக்காய் இருந்தேனா எந்த காரியங்களையும் சுவாமிக்கு பிரியப்பட்ட மாத்திரம் செய்தேனா ஆங்காரம் சுயபட்சத்திற்காகவும் மகிமையில் விருப்பமுற்று மனசாட்சிக்கு விரோதமாகவும் கிரியைகளை செய்தேனா பிறரை பற்றியது பிறர் பேரில் தகாத தீர்மானங்களை செய்தேனா பிறர் பேரில் சண்டையிட்டு நிந்தித்து கோல் கோல் குண்டனி பேசி பரிகாசம் செய்வேனா அவர்கள் கீர்த்திக்கு குறைபாடா வருந்தி அவர்களுக்கு துன்மாறி துன்மாதிரையாய் இருந்தேனா स्नेहதிர் பிச स्नेहதிர் பிசங்கினேனா பெரியோருக்கு மரியாதை செய்யா விருந்தேனா காயகாரம் பொறாமை ஆவலாதி கொண்டு நீதியில் பிசங்கினேனா தன்னை பற்றியது பெருமை ஸ்ளாக்கியம் கொண்டேனா மனிதர்களுக்கு பயந்து என் கிரியைகளை தகாத விதமாய் செய்தேனா விட்டுவிட்டேனா அது எந்த கிரியை நினைப்புகளிலேயும் ஆசைகளிலேயும் சொற்களிலேயும் கிரிகைகளிலேயும் இருதய தனத்திற்கு விரோதம் செய்தேனா அது எந்த இடம் எந்த மனிதரோடு பொறுமையற்று கோபம் கொண்டேனா இத்திரியங்களுக்கு தகாத சந்தோஷம் வருத்தி ஒரு உபவாசத்தில் தவறினேனா செய்ய வேண்டிய கடமைகளை சரியாய் அந்தந்த காலத்தில் சுறுசுறுப்போடு செய்தேனா இவை முதலிய குற்றங்கள் தட்டுப்பட்டால் அவைகளை நன்றாய் சிந்தித்து பின்வரும் நாளில் அவைகளில் இருந்து தன்னை திருத்திக்கொள்ள தீர்மானித்துக்கொண்டு கொண்டு உத்தம மனசாப மந்திரம் சொல்லி தேவனிடத்தில் பொருட்கள் கேட்கிறது ஆ சுவாமி இதோ வெட்கத்தினால் மூடப்பட்டவனாய் இருக்கிறேன் நான் என் பாவங்களுக்கு மனசாபப்பட்டு அவைகளை அறுவறுத்து அவைகளுக்காக மகா தாழ்ச்சி மனசாபத்தோடு தேவரிடத்தில் பொருத்தல் கேட்கிறேன் என் துஷ்டத்தனமும் நன்றி தனமும் பெரிதே இப்போது நான் அந்த பாவங்களை விட்டுவிட்டேன் அவைகளை கட்டிக்கொள்ளும் சமயங்களையும் விட்டகழுவேன் சகல நன்மைகளின் ஊருணியாகிய உமக்கு அப்பிரியப்பட எனக்கு நேரிட்டதே கொடுமை உம்மையன்றி இகத்திலும் பரத்திலும் யார் எனக்கு உதவி பகைத்து கொள்ள எனக்கு எப்படி மனம் வந்தது ஆ நான் மெய்யாகவே பொல்லாதவன் இனி உமது பாதத்தை விட்டு அகல எனக்கு மனதில்லை சுவாமி உமது பெரும் தயாளத்தின்படி என்னை காப்பாற்றி ரஷ் சுவாமி ஓ ஆண்டவரே தேவரிடையே சொல்ல முடியாத இரக்கம் நிறைந்த திருக்கரத்தில் என் ஆத்மத்தையும் சரீரத்தையும் பக்தியையும் வார்த்தைகளையும் எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் விசுவாசத்தையும் சம்பாஷணையையும் என் ஜீவனின் துவக்கத்தையும் முடிவையும் என் மரணத்தின் நாளையும் நேரத்தையும் தேவரனுடைய நடு தீர்வையையும் சகல மோட்சவாசிகளான அச்சிஸ்டர்களோடும் சகல சமணசுகளோடும் இளைப்பாறுதலையும் உயிர்த்தெழுந்து வருதலையும் முழு நம்பிக்கையோடு ஒப்புக்கொடுக்கிறேன் ஓ என் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துநாதரே நான் இது பரியந்தம் உமக்கு செய்து வந்தது ஒன்றுமில்லையே பூரண கருத்தோடு இன்று நான் ஆரம்பித்து இருக்கும் நற்காரியத்தில் மன நோக்கம் இல்லாமல் என் மரண நாள் பரியந்தம் அதை செய்து வரவும் உமது சித்தத்திற்கேற்ப உத்தம திருப்பணிகளை முடித்து வரவும் செய்தரலும் ஆமேன் பிரார்த்திக்கப்படவும் கருணை சமுத்திரமாகிய திவ்ய இயேசுவே தேவரீர் அடியோர்களுக்காக பட்ட கணக்கில்லாத கொடூர கஸ்தி நிர்பந்த வேதனைகளுக்கும் அளவில்லாத பேரின்ப மகிமை உம்முடைய நேச திருமாதாவை பங்காளியாக்க திருவுலமானே சுவாமி தேவரின் உம்முடைய திருப்பாடுகளையும் நேச மாதாவின் வியாகுலத்தையும் பார்த்து உமது திரு ரத்தத்தின் புண்ணிய பேர்களுக்கு அடியோர்களை பங்காளிகளாக்கி பேரின்ப பேரின்பராஜ்யத்தின் ஆனந்த மகிமைக்கு எங்களை பாத்திரமான்களாக செய்கிறளோ ஆமே நின்று ஆரவிப்பு பழைய நீயம் முறைகள் அனைத்தினி மறைந்து முடிவு பேரு நீங்கள் விசுவாசத்தின் புதவீட் பெருங்கள் பிதாவட்டும் சுதனவத்தும் பூகட்சியோடு வெற்றியாகும் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாதுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூய்க்கும் அழபியாத சம புகழ்ச்சி என்றோட தேவன் வாழ்கவே வே வாணி நின்றவர்களுக்கு அவர்களுக்கு அப்பமளி தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பேப்புமாக இறைவாய் இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் இனிமே எங்களுக்கு விட்டு சென்றீ உமது திருவுடல் திரு இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ தேவதேவன் போற்றி அவர்தம் திருநாமம் போற்றி அவர் மகன் ஏசு கிறிஸ்து போற்றி அவ தம் திரு அன்பே போற்றி அருதிரு தூயாவை போற்றி அவரம் திருநானம் போற்றி அருதிரு அன்மை I'll